ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுவும் ஒரு தடிமலுக்கான ஒரு விஷயந்தான். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருமல், எல்லாருக்குமே இருமல். அது எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியாமல் எங்கே பார்த்தாலும் படிக்கிற பிள்ளைகள் சரி, பொது இடம் சரி, எல்லாருமே இருமிக் கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான வழியண்டா இதுதான் பாருங்க. இதுக்கு என்ன இதில் ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்களேண்டா, என்னென்னு பார்த்தீங்களேண்டா, இது பயங்கரமாக சுடணும், சரியா? பயங்கரமாக சுட்டால் தான் எங்களுடைய ஜலதோஷம் எல்லாம் நீர்கள் வெளியில் வெளியேறும். இப்போ பார்த்தீங்கன்னா லதாங்கி உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்றேன். இங்கே பாருங்க, இல்லை சுடுவது உரைக்குது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் உரைக்கிறதுன்னு சொன்னால், இதுக்கு நாங்கள் தூள் போடக்கூடாது. தூளுண்டு சரியாதா, நாங்கள் அந்த மிளகாய் சிறக்கு செய்து தூளாக்கி போடுறோமில்ல, அது போடக்கூடாது. என்ன போடணுமெண்டா தனி மிளகாய், சரியா? தனி மிளகாயை வடிவ கழுவி ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு பார்த்தீங்களேண்டா இல்லாமல் இந்த இயற்கையாக போடணும். அதாவது நாங்கள் வறுத்துக்கிறது போடைகள் இதில் சேராது, எங்களுக்கும் ஜலதோஷம் குறையாது, இருமல் குறையாது, சளி வெளியேறாது. முக்கியமாக சளிக்கு குளிசி எடுத்துட்டாங்கப்பா. நான் குளிசி எடுத்துட்டு இப்போ வீசிங்க ஆள் மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். குளிசி எடுத்தோடனே என்ன செய்யுமேண்டா சளியை கட்டிடும். உண்மையாக தடிமலுக்கு மாத்திரை இல்லை என்று தான் சொல்லப்படுது. அந்த காலத்துலேருந்து நாங்கள் வேகமாக குணப்படணும் என்றுட்டு என்ன செய்கிறோம் என்றால் போய் மருந்து எடுக்கிறோம். அது என்ன செய்யுதுன்னா சளியை கட்ட செய்த உடனே சளி அது கட்டி வீசிங் மாதிரி விரப்பாக்குது. இப்போ அதால் இந்த குளிசையில் விட்டுட்டு இப்படி இயற்கையாக பாருங்க இருக்கிற மரக்கறியை வச்சுக்கொண்டு செய்தது தான் இது.